உலகம் அழியும் போது இந்த மூணு நந்தி சிலையும் உயிர் பெறும். அதுல ஒரு நந்தி சிலை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. கொஞ்சம் கவனமா கேளுங்க. முதல்ல உமா மகேஸ்வரர் கோயில் இருக்க அந்த கல் நந்தி. இந்த நந்தி தினம் தினைக்கு வளர்ந்துட்டு வருதுன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த நந்தி நூறு சதவீதம் கலியுக டைம்ல ஏந்திரிச்சு நடக்குமாமா. கெட்டவங்க எல்லாத்தையுமே கொடூரமான முறையில மிதிச்சு சாகடிக்குமா. இந்த நந்தி உயிர் பெறும் அப்படிங்கிறதுக்கு சாட்சியா அந்த நந்தி வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ நீங்க போய் பார்த்தாலும் அந்த நந்தி அந்த மண்டபத்தை உடச்சிக்கிட்டு வெளியில வர அளவுக்கு தான் வளர்ந்து நிக்குது. ரெண்டாவது லேப்பாட்சியில் இருக்க இந்த கல் நந்தி. கோயிலை விட்டு இந்த நந்தி ரொம்ப தூரத்தில் இருக்கும். அது ஏன்னு இது வரைக்கும் யோசிச்சிங்களா? அந்த நந்தி ஏந்திரிச்சு நடந்து போயிட்டு இருக்காமா. அந்த கோயிலுக்கும் அந்த நந்திக்கும் இடையில சில கால்தடங்கள் இருக்கு. அந்த கால்தடங்கள் எல்லாமே ஒரு மாட்டோட கால்தடமா பொருந்தது. இதுக்கு காரணம் அந்த மாடு அந்த கோயிலை விட்டு ஏந்திரிச்சு அங்க போய் ரொம்ப தள்ளி உட்காந்துருக்கு. இந்த நந்தி உயிர் பெற்று ஏந்திரிக்க போறதுக்கான நாள் ரொம்ப தூரத்தில் இல்லையா. மூணாவது தஞ்சாவூர் நந்தி. உங்களில் எத்தனை பேத்துக்கு தெரியும் இந்த நந்தி இரவு டைம்ல ஏந்திரிச்சு நடக்குதாமா, அந்த கோயிலை பாதுகாக்குதாமா? அந்த காலத்துல இந்த நந்தியை பிடிச்சி கட்டி வச்சிருக்காங்களாமா. அது ரொம்ப கோவத்தில் இருக்காமா. இந்த நந்தி எப்போ அவிழ்த்து விடுவாங்களாமா? கலியுக டைம்ல அவிழ்த்து விடுவாங்களாமா. கலியுக டைம்ல கெட்டவங்க இந்த நந்திகளை மாட்டினாங்கன்னா பயங்கரமான முறையில கொல்லப்படுவாங்களாம்.